madha தொலைக்காட்சி நேயர்களுக்கு எனது அன்பும் பணிவும் கலந்த வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். madha தொலைக்காட்சி கிழக்கு மண்டலம் தஞ்சை மறைமாவட்டம் சார்பாக இந்த சிறப்பு நிகழ்ச்சி கலந்துரையாடல் கருத்து பகிர்வு நிகழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்பொழுது 59வது உலக தொடர்பு வாரத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்கான ஒரு சிறப்பு நிகழ்ச்சி தான் இது. இந்த நிகழ்ச்சியை தஞ்சை புனித ஜான் டி பிரிட்டோ கல்வியியல் கல்லூரியில் பணியாற்றக்கூடிய முதல்வர் டாக்டர் ஜே மேரி கேரோலின் அவர்களும், இங்கு பிஎட் இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவி GR Monica அவர்களும் இந்த கலந்துரையாடலில் என்னோடு பங்கு பெறுவதற்காக வந்திருக்கிறார்கள். அவர்களை madha தொலைக்காட்சி சார்பாக அன்போடு வரவேற்கின்றேன்.
madha TV நேயர்களுக்கு வணக்கம்.
madha தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம்.
அன்பார்ந்தவர்களே, இந்த உலக தொடர்பு வாரம் இந்த ஆண்டு ஜூபிலி ஆண்டு, மாபெரும் ஜூபிலி ஆண்டு. எனவே இந்த ஆண்டிலே நாம் கொண்டாடக்கூடிய இந்த உலக தொடர்பு வாரத்திற்கான சிறப்பு தலைப்பாக உங்கள் உள்ளங்களில் உள்ள எதிர்நோக்கை பணிவோடும் மரியாதையோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். 1 பேதுரு 3:15-16 வரை உள்ள இறைவார்த்தைகள் நமக்கு ஒரு தலைப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதை ஒட்டிய ஒரு கருத்து பகிர்வு கலந்துரையாடல் தான் இந்த நிகழ்ச்சி. இதை நாம் பார்க்கின்ற பொழுது இன்னைக்கு சமூக தொடர்பு நமது வாழ்க்கையோடு பின்னி பிணைந்த ஒரு அனுபவமாக, ஒரு செயல்பாடாக இருக்கிறது. டெக்னாலஜி தெரியணும், தொழில்நுட்பம் தெரியணுங்கிற அவசியம் இல்லை. எல்லாருமே கிராமப்புறங்கள்ல, நகர்ப்புறங்கள்ல படிச்சவங்க, படிக்காதவங்க எல்லாருமே ஸ்மார்ட் போன் பயன்படுத்துறாங்க. அதுல நாம வாட்ஸ்அப் குழுக்கள்ல இருக்கிறோம். வாட்ஸ்அப்ல நிறைய செய்திகள் வருது. யூடியூப், இன்ஸ்டாகிராம், இப்படி பல்வகையான சமூக ஊடகங்கள், சோசியல் மீடியா என்று சொல்லக்கூடிய பல்வேறு ஊடகங்கள் வழியாக நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் இவ்வாறு இணைக்கப்பட்டிருக்கின்ற பொழுது இதை நாம் எவ்வாறு பயன்படுத்துகிறோம் என்பது நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்று. அது சிறப்பு, அது நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு மாபெரும் கொடை. ஆனால் அதே நேரத்தில் இதை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம், எந்த அளவிலே நமக்கு வாழ்க்கையில் இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, சமுதாயத்தில் மாற்றங்களை ஏற்படுத்துகிறது என்பதை நாம் ஒரு புதிய கண்ணோட்டத்தில் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு ஜூபிலி ஆண்டு என்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இதனுடைய ஒரு நோக்கம், ஒரு தலைப்பு, கருத்துரு எதிர்நோக்கின் திருப்பயணிகள். அதுதான் தீம், இந்த ஆண்டிற்கான தீம். எனவே இந்த சமூக ஊடகங்களை நாம் பயன்படுத்துகின்ற பொழுது எதிர்நோக்கை குறித்து நாம் எவ்வாறு சிந்திக்க வேண்டும், இந்த ஊடகங்கள் நமக்கு எப்படி வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறது, ஹோப், எதிர்நோக்கு அப்படின்னா ஹோப், இந்த ஹோப் எவ்வாறு கொடுக்கப்படுகிறது என்பதை பற்றி நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னைக்கு நிறைய நம்பிக்கை இல்லாத சூழ்நிலைகள் இருக்கு. அதுல ஹோப் அப்படிங்கும் போது நம்ம ஒவ்வொருவருக்கும் பல்வேறு அனுபவங்கள் இருக்கு. ஸோ அந்த அனுபவங்கள் குறித்து நாம நினைக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஃபாதர் சொன்னதுல அந்த எதிர்நோக்கின் திருப்பயணிகள் அப்படின்னு சொல்ற அந்த தலைப்பின் கீழே அந்த ஹோப்புனோட இம்பார்ட்டன்ஸை பத்தி சொன்னாரு. எனக்கு அதுக்கு வாழ்க்கையில நிறைய அனுபவங்கள் இருக்கிறது. அதுல நான் குறிப்பா ஒரே ஒரு அனுபவம் மட்டும் நான் சொல்ல விரும்புறேன். நான் ஒரு சிறு இது காலத்துக்கு முன்னாடி ஒரு ஆன்லைன் கோர்ஸ் வந்து நான் ஜாயின் பண்ணிட்டேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்கான ஏஜென்சி நடத்துகிற மாதிரியான ஒரு கோர்ஸ் அது. அதில் நான் ஜாயின் பண்ணிட்டேன். அதில் ஒரு 80,000 ரூபா பணமும் வேற கட்டிட்டேன். அந்த சூழ்நிலையில அந்த 80,000 ரூபா அதுக்கப்புறம் தான் எனக்கு கோர்ஸ் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அது ஃபேக் ஏஜென்சி மூலமாக நடத்தப்படுறது அப்படின்ட்டு. ஸோ அதுலேருந்து எப்படி நம்ம வெளிவர்றது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறதே தெரியல. நான் எல்லாருக்கிடையும் ஒரு அபிப்பிராயங்கள் கேட்பேன். எல்லாருமே வந்து ஹோப்லெஸ்ஸாக தான் சொன்னாங்க, நீ அந்த பணத்தை கிடைக்கிறதுங்கிறது உனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில நான் கடைசியா யாருக்கிட்ட நம்ம போனா அது கிடைக்கும் அப்படிங்கிறத நான் ரியலைஸ் பண்ணி நான் வந்து நற்கருணை முன்னாடி நான் உட்கார்ந்து அழுது ஜெபம் பண்ணேன். அது பாருங்க, ஒரு ஆச்சரியத்தக்க விஷயமா எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. நான் அந்த 80,000 ரூபாயை திருப்பி நான் ஒரு வாரத்துக்குள்ள நான் திருப்பி எனக்கு கிடைச்சிது. அது வந்து ஒரு பெரிய ஒரு அதிசயமான ஒரு விஷயம். அது நடந்ததற்கு முழு முதல் காரணம் நான் இறைவன் மேல வைத்த நம்பிக்கை. ஸோ நம்பிக்கை வந்து என்னைக்குமே நம்மளுடைய வாழ்க்கையில வேணும். இறைவன் மேல நம்பிக்கை வைத்தோம்னா நடக்காத காரியமும் கூட நடக்கும் இல்லை அப்படின்னு.
நீங்க கூட சொன்னீங்க, பேங்க்ல போய் கூட கேட்டேன், அவங்க பேங்க்ல கூட அதெல்லாம் முடியாது, அவ்வளவுதான், அது அந்த பணம் உங்களுக்கு கிடைக்காது மேடம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னீங்க.
ஆமா ஆமா, பேங்க்ல போய் கேட்டேன். சைபர் செக்யூரிட்டிலையும் போயிட்டு நான் இது பண்ணிட்டேன், போயிட்டு அப்போ அவங்களுமே வந்து ஒரு ஹோப் கொடுக்கல.
போலீஸ்லயும் ரிப்போர்ட் பண்ணது.
பட் கடைசியா நான் கடவுள் மேல வைத்த நம்பிக்கை என்னை காப்பாற்று.
நிறைய ஹோப்லெஸ் சுச்சுவேஷன், அதுலேருந்து நம்ம மீண்டு நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து வாழ்க்கையின் ஒரு புதிய தொடக்கம். நிறைய முயற்சிகள், முதல் முயற்சியில் வெற்றி பெற்றவனும் இல்லை, விடாமுயற்சியில் தோல்வி அடைந்தவனும் இல்லை அப்படின்னு அழகான ஒரு சொல்லாடல் எனக்கு நான் கேள்விப்பட்டேன். ரொம்ப அருமையான ஒரு நல்ல ஒரு மோட்டிவேட்டிங் ஒரு கேப்ஷன் அது. முதல் முயற்சியில் வெற்றி பெற்றவனும் இல்லை, விடாமுயற்சியில் தோல்வி அடைந்தவனும் இல்லை. அப்ப அந்த விடாமுயற்சி அதுதான் ஹோப். இன்னைக்கு திருச்சபை நமக்கு அதான் சொல்லிக் கொடுக்குது. இந்த சமூக தொடர்பு சாதனங்கள் வழியாக நிறைய ஹோப்லெஸ் சுச்சுவேஷன், மாணவ மாணவிகள் தேர்வில் எழுதுறாங்க, மார்க் வரலன்னா உடனே மனமுடைஞ்சு போறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்பிக்கையை நாம் கொடுக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட்ஸாக நாம் இருக்க வேண்டும். சமூக தொடர்பு சாதனங்களை அதுக்காக நாம் பயன்படுத்தணும்.
இப்போ மேம் சொன்னாங்க, அவங்களோட அனுபவத்தை சொன்னாங்க. என்னோட அனுபவத்தில் நான் ஒருத்தவங்கள பார்த்துருக்கேன். அவங்க வந்து ஒரு இல்லத்தரசி தான். படித்து முடிச்சுட்டு ரொம்ப வருஷமாக வேலைக்கெல்லாம் போகாமல் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு அரசு பணிக்காக அவங்க முயற்சி பண்ணலாமே அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு வந்து, அந்த நம்பிக்கை வந்து இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம வந்து அரசு பணிக்கெல்லாம் போக முடியுமா, முதல்ல ஒரு பணிக்கு இப்போ போகிறதே இந்த காலத்தில் பெரிய ஒரு வேலையாக இருக்குது, ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில நம்மளால போகிறதே ரொம்ப ஒரு என்ன சொல்றது, முடியாத ஒரு காரியமா இருக்கு.
காரியமா இருக்கு.
ஆனா அவங்க வந்து நம்பிக்கையை கொஞ்சம் கூட கைவிடாம கடவுளையும் அவங்க வந்து கடவுள்கிட்ட இது மாதிரி எனக்கு இப்ப இந்த பணி கிடைக்கணும் அப்படின்ட்டு அவங்களோட நம்பிக்கையும் விடாமுயற்சியும் ரெண்டுமே கலந்து இருந்தனால இப்ப அவங்க வந்து ஒரு அரசு பணியில இருக்காங்க. அது ரொம்பவே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு.
குரூப் எக்ஸாம்லாம் எழுதுனாங்க.
எழுதி அவங்க வந்து இப்ப வந்து அரசு பணியில இருக்காங்க.
அதுல முதல் முயற்சியில வெற்றி பெற்றாங்களா அவங்க?
ஆமா, அதுதான் ரொம்ப ஒரு இதான இதுன்னா ஹோப், அவங்க ஹோப் இழக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ல அவங்க வந்து அவ்வளோவா பண்ண முடியலை. ஏன்னா அவங்களோட சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கு. அவங்களுக்கு குடும்பம் இருக்கு, அவங்களோட குழந்தைங்களெல்லாம் பார்க்கறது கொஞ்சம் இதாக இருக்கிறனால அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே எழுத பாஸ் ஆனாங்களான்னா இல்லை தான். ஆனால் அவங்க வந்து நம்பிக்கையோட திருப்பி திருப்பி போராடி அவங்க வந்து மன உறுதியோட இருந்ததுனால அவங்க அடுத்தபடியாக உள்ள எழுதின எக்ஸாம்ல பாஸ் ஆகி இப்போ வந்து ஒரு அரசு பணியில இருக்காங்க.
ஸோ எந்த ஒரு நிகழ்ச்சியிலுமே நம்ம விடாமுயற்சியோடு தொடர்ந்து நம்ம உழைப்பு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமா அதுல வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த காலத்துல சில நேரங்கள்ல இளைஞர்களும் இளைஞிகளும் அதை கொஞ்சம் தவற விடுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கான ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட்டாக, நம்ம ஃபாதர் சொன்ன மாதிரி ஒரு ஏஜென்ட்டாக சமூக ஊடகங்கள் வழியாக அவர்களுக்கு போதுமான நம்பிக்கையை நாம கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம்.
இதுதான் புனித பவுலடியார் ரொம்ப அழகாக ரோமையருக்கு எழுதிய கடிதம் 5ஆம் அதிகாரத்திலே சொல்லுகிறார். ஹோப் நெவர் டிசப்பாயிண்ட்ஸ், எதிர்நோக்கு ஒருபொழுதும் கைவிடுவதில்லை. அதை பற்றி ஒரு அழகான மடலையும் நமது முன்னாள் திருத்தந்தை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். எனவே இதுல வந்து சொன்னது போல இந்த தேர்வுகளாக இருக்கட்டும், வாழ்க்கையினுடைய முயற்சிகளாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் நாம விடாது அதை முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த ஜூப்ளிக்கான அந்த லோகோ, அந்த இலைச்சினை திருத்தந்தை வெளியிட்ட பொழுது இந்த கருத்து தான் சொல்லப்பட்டது. அது பார்த்தீங்கன்னாக்க ஒரு 4 வகையான வண்ணங்களில் மனிதர்கள் அவங்க வந்து ஒரு சீற்றமிகு கடல்ல பயணிக்கிற மாதிரி கீழே அலைகள் இருக்கு, சர்ஃப். அந்த அலைகள் மேல் அவர்கள் ஒருவரோடு ஒருவர் கைகோர்த்து எல்லோரும் சேர்ந்து அந்த சிலுவையை பற்றி கொண்டு பயணம் செய்கிறார்கள். அப்ப வாழ்க்கை இதுதாங்க, வாழ்க்கை போராட்டம் இதாங்க. அலைகள் அலைகளும் காற்றும் சூழ்ந்த ஒரு வாழ்க்கை. அதுல வந்து நாம நம்பிக்கையோடு பயணம் செய்கின்ற பொழுது, இயேசுவை பற்றி கொண்டு பயணம் செய்கின்ற பொழுது, அதனாலதான் எதிர்நோக்கின் திருப்பயணிகள், நாம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இதை ஒட்டி அடுத்த இரண்டாவது கருத்து, இந்த ஜூபிலி ஆண்டு இந்த ஊடகத்துக்கான இரண்டாவது கருத்து ஒன்றிப்பு.
இப்ப இந்த எதிர்நோக்கு வந்து நாம தனியா ஒரு சுயநலத்தோடு மட்டும் செய்யறதில்லை. நாம எல்லாரும் சேர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் என்கரேஜ் பண்ணிக்கணும், ஒருத்தர் ஒருத்தரை உற்சாகப்படுத்த வேணும். அப்ப அந்த ஒன்றிப்பு, அந்த ஜூப்ளிக்கான அந்த லோகோ, எல்லோரும் ஒன்று சேர்ந்து கைகோர்த்து செல்கின்ற பொழுது, இந்த வெள்ளம்லாம் காட்டுறாங்கல்ல டிவியில, அப்ப பாத்தீங்கன்னாக்கா ஆத்துல வெள்ளம் வந்துச்சு மீட்டார்கள் அப்படின்னு சொல்லும் போது அந்த எல்லாரும் ஒரு கைத்தை ஒருத்தர் ஒருத்தர் சேர்த்து பிடிச்சுக்கிட்டு அப்படியே வருவாங்க. இல்ல இல்ல அவங்க இதை நான் பிடிக்க மாட்டேன், கையை பிடிக்க மாட்டேன்னா ஆத்து வெள்ளம் அடிச்சுட்டு போயிடும். வாழ்க்கை போராட்டத்தில் இதுதான், எல்லாருடைய உதவியும் எல்லாருக்கும் தேவைப்படுகிறது. அதுல அடுத்த இரண்டாவது பாயிண்ட் நாம் சிந்திக்க வேண்டியது ஒன்றிப்பு, யூனிட்டி. கம்யூனிகேஷன் வந்து ஒன்றிப்பை, தொடர்பு, உலக தொடர்பு நமக்கு ஒன்றிப்பை விளைவிக்கிறது. எனவே அந்த ஒற்றுமையை நாம விளைவிக்குது கம்யூனிகேஷன் அப்படிங்கும்போது நாம் அதை பத்தி நிறைய அனுபவங்களை நாம பேசலாம்.
பகிர்ந்துக்கலாம். ஓகே, ஸோ இந்த ஃபாதர் சொன்ன போல இந்த சமூக ஊடகங்கள் எந்த விதத்துல நமக்கு ஒன்றிப்புக்கு உதவியா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை சீற்றங்கள்லாம் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு நமக்கு நிமிஷத்துல வெளிப்படுத்தப்படுகிறது. உடனே அதுல பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல பல ஊர்கள்ல யாருன்னு தெரியாதவங்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா அந்த சீற்றத்தினால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனே உதவி செய்யறதுக்கு ஒரு பெரிய ஒரு ஏதுவான ஒரு விஷயமாக இருக்கிறது இந்த சமூக ஊடகங்கள்.
இப்ப ஒற்றுமைங்கிறது வந்து ஒற்றுமை மட்டும் சொல்ல முடியாது. அதனால நம்மளுக்கு வந்து ஒரு பீஸ் கிடைக்கும், ஒரு அமைதி கிடைக்கும். சமூக ஊடகங்கள்ல இப்ப வந்து ஒரு புயல் காலம் அப்படின்னா ஒரு இடத்துல புயல் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அந்த இடத்துல அவ்வளோ சேதங்கள், அவ்வளோ பாதிப்புகள் ஏற்படும். அதுலேருந்து மக்கள் மீண்டு வர்றது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். ஆனா இந்த ஊடகங்கள் வந்து இதை மக்கள் கிட்ட ஒரு நல்ல விதமா எடுத்துட்டு போறப்ப அந்த மக்கள் வேற வேற இடங்கள்ல இருக்கிற மக்கள் வந்து ஒன்று கூடி அவங்களுக்கு வந்து எவ்வளவு உதவி செய்யறாங்க அப்படிங்கிறது இந்த ஒற்றுமையை வந்து நம்மளுக்கு வந்து காட்டுது.
அதே போல சமூக ஊடகங்கள்ல இந்த வாட்ஸ்அப் குழு அது வந்து ரொம்ப பயன்பாடா இருக்கு. இப்ப வந்து நிறைய பேர் மருத்துவமனைகள்ல கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு உதவி செய்யறது, ஆர்ஃபனேஜ் குழந்தைகளுக்கு உதவி செய்யறது. ஸோ இதெல்லாம் வந்து வாட்ஸ்அப் குரூப்பை ஃப்ரேம் பண்ணிட்டு அது மூலமா அவங்க வந்து அதை நிவர்த்தி பண்றாங்க அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். மேலும் இப்போ வந்து இந்த உள்நாட்டுல இருக்கவங்களோட மட்டும் தொடர்பு கொள்வதற்கு சமூக தொடர்பு சாதனங்கள் பயன்படுவது இல்லை, கூடவே வெளிநாட்டு ஆட்களையும் நம்ம வந்து நிமிஷத்துல தொடர்பு கொள்வதற்கு பயன்பாடாக இருக்கிறது. உதாரணமா அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு லைட்னிங் கால்னு போட்டு உக்காந்துருப்பாங்க, காலையில போட்டு சாயங்காலம் வரைக்கும் உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்ப எப்ப கிடைக்குதோ அந்த மாதிரிதான் பேச முடியும். ஆனா இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா நிமிஷத்துல இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்ல, மெயில்ல, அந்த மாதிரி பல விதமான ஊடக வழியாக உடனே தொடர்பு கொள்வதற்கு பயன்பாடாக இருக்கிறது. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்துல மாணவர்களும் கூட பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மாணவர்கள் தன்னுடைய மேல் படிப்பிற்காக வெளிநாடு செல்றதுக்கு தயாரா இருக்காங்க. வேலைக்கு மாத்திரம் இல்ல, படிப்புக்கே இப்ப வெளிநாடு செல்ல தயாராக இருக்கிறாங்க. அதுக்கு அவங்களுக்கு நம்பிக்கையா இருக்கிறது என்னன்னா, எப்பனாலும் நம்ம அம்மா அப்பாவோட பேசிக்கலாம், எப்பனாலும் அவங்களோட தொடர்பு கொண்டு உடனே தமக்கு தேவையான விஷயங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனாலதான் அவங்க எங்க வேணாலும் போறதுக்கு தயாராக இருக்காங்க.
ஆமா, அது ரொம்ப உண்மை.
ஸோ அந்த விதத்துல
அது வந்து நான் அமெரிக்காவுக்கு முதல் முதல் போனப்ப 90களில் போனப்ப அப்பெல்லாம் அந்த ஊடகங்கள் வந்து இவ்வளோ வளர்ச்சி பெறலை. அப்போ இன்லேண்ட் லெட்டர், போஸ்ட் கார்டு இதுதான். அப்போ அமெரிக்காவில் அது மாதிரி ஒரு லெட்டரை எழுதி அவங்களுக்கு போட்டு அது வந்து சேர்றதுக்கு நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த எல்லோ ப்ளூ கலரில் ஒரு லெட்டர் மடித்து மடித்து போடுவோம். இல்லை இப்போல்லாம் அது பழக்கத்தில் இருக்கான்னு கூட தெரியல. ஸோ அது மாதிரி அந்த ஊடகங்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப ஃபாஸ்ட் ஆயிடுச்சு குடும்ப உறவுகளை மேம்படுவதற்கு. ஆனால் அதே நேரத்தில் நாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த ஊடகங்கள் வழியாக நம்மை வந்து பிரித்து ஆளக்கூடிய பல சூழ்ச்சிகளும் நடைபெறுகிறது. அதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேணும். இந்த ஊடகங்கள் வழியாக ஒருத்தரை பற்றி நிறைய தவறான செய்திகள்லாம் பரப்பி விடுறாங்க. ஒரு ஃபோட்டோ வந்து மார்க் பண்ணி அவங்கள வந்து ரொம்ப தவறாக சித்தரிக்கிறது. எனவே நம்ம ஊடகங்களில் வந்து என்ன ஃபோட்டோவை அப்லோட் பண்ணுறோமோ, நம்முடைய குடும்ப நிகழ்ச்சிகள் என்ன செஞ்சாலும் உடனே ஒரு செல்ஃபி கல்ச்சர் அதை போடணும் அப்படின்னு சொல்லி, நான் இந்த ஊரில் இருக்கிறேன் அந்த ஊரில் இருக்கிறேன் அப்படின்னு போடும்போது திருடனுக்கு ரொம்ப வசதி ஆயிடுது வீட்டில் வந்து திருடுறதுக்கு. அதே மாதிரி அந்த ஃபோட்டோஸை வந்து குழந்தைகள் ஃபோட்டோவை ஷேர் பண்ணி பேரண்ட்ஸு ஒரு லைக் போடலாமே அப்படின்னு கெஞ்சுற அளவுக்கு இன்னைக்கு வந்துருச்சு வாட்ஸ்அப்பில். ஏன் உங்க குழந்தையை நீங்க என்கரேஜ் பண்ணுங்க, ஏன் ஃபேஸ்புக்கில் போட்டு லைக் போட்டு அந்த குழந்தை அதை பார்க்க போதா? அந்த குழந்தையோடைய தன்னுரிமை, அது பிரைவசியை பற்றி கூட யோசனை பண்றதில்லை. நாம் எச்சரிக்கையாக இருக்க வேணும். இன்னைக்கு ஊடகங்கள்ல நாம் இந்த உறவுக்காக பகிர்ந்து கொள்ளக்கூடிய பல விஷயங்களை மற்றவங்களும் பார்க்குறாங்க. அதனால அந்த அந்த ஊடகங்கள்ல நாம் எவ்வாறு அதை ஆளுமையோடு கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறத நாம முதல்ல கற்றுக்கணும். அதை லாக் பண்ணலாம், ப்ரைவசி லாக் வச்சுக்கலாம். அது மாதிரி சில ஊடகங்கள்ல சில போட்டோல பகிர்ந்து கொள்ளாம யார் யாரெல்லாம் பார்க்கலாம், பப்ளிக்னு போடாம பிரைவேட்னு போடலாம். இப்படி நிறைய சிஸ்டம்ஸ்லாம் இருக்கு. ஸோ அந்த ஒன்றிப்பு அப்படிங்கும்போது இதெல்லாம் நாம கன்சிடர் பண்ணணும். ஒன்றிப்புக்கு நிச்சயமா ஊடகங்கள் உதவியா இருக்கு. அதே நேரத்தில் நாம் என்னத்தை பகிர்ந்து கொள்கிறோம், எல்லாத்தையும் நாம பகிர்ந்து கொள்ளணும்னு தேவையில்லை. எது முக்கியமோ, யாருக்கு அதை பகிர்ந்து கொள்ள வேண்டுமோ அதை இதையும் நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். குடும்பங்கள்ல நிறைய உறவுகளை ஒன்று சேர்க்கிறதுக்கும் பயன்படுது. உறவுகள் கணவன் மனைவி பிரிவதற்கும் இந்த போன் ஒரு காரணமாக இருக்கு.
காரணமா இருக்கு.
நிறைய குடும்பங்கள்ல நம்ம பார்க்கிறோம், போன்னால கணவன் மனைவி பிரச்சனை. என்ன பண்ணுவாங்க, போனை போட்டு உடைச்சிருவாங்க.
அப்புறம் அவங்களே ஃபோனை வாங்கி தருவாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் நாம் பார்க்குறோம். எனவே அந்த ஊடகங்களை அந்த ஸ்க்ரீன் டைம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, எப்போ பார்த்தாலும் ஃபோன்லேயே நோண்டிட்டு இருந்தாக்க அவங்களுக்கு வந்து அந்த உறவுகளோடு பேசி அந்த உறவுகளை மேம்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இல்லாமலே போயிடுது. எனவே ஒன்றிப்பு ரொம்ப முக்கியம். அதுக்கு ஊடகங்கள் ரொம்ப உதவியா இருக்கு. அதே நேரத்தில் நாம் எச்சரிக்கையாக அதை மிகவும் ஆளுமையோடு நாம் பயன்படுத்த வேண்டும். ஸ்கிரீன் டைமை விட நேரடியாக பேசக்கூடிய அந்த நிலைக்கு நாம் அழைத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான்.
ஃபாதர் சொன்னதுல எனக்கு நிறைய ஆமோதிப்பு இருக்கு. காரணம் என்னன்னா, ஸ்கிரீனிங் டைமிங் அப்படிங்கிறத பத்தி ஃபாதர் சொன்னாரு. இதுல பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் குழந்தைகளோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த நேரம் வந்து குறைவாக தான் இருக்கு. காரணம் என்னன்னா, அவங்க எப்ப பார்த்தாலும் அந்த மொபைல்ல வந்து they are very much interested அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. அவங்க செல்போனை பிள்ளைகிட்ட கையில கொடுத்துட்றாங்க, பத்தாவதுக்கு டிவியை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது குழந்தை வாயில தான் விட்டுறாங்களா அப்படிங்கிறது கூட இப்போ ஒரு சந்தேகமான ஒரு சூழ்நிலையா இருக்கு இப்ப.
இன்னைக்கு வந்து ஊடகங்களுடைய முக்கியத்துவத்தை பற்றி நாம் பேசும்போது மாதா தொலைக்காட்சி வந்து ஒரு மிக சிறந்த பணியை செய்கிறது. 10 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட மாதா தொலைக்காட்சி இப்போ வந்து 11வது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். தொடக்கத்தில் நிறைய சவால்களை எல்லாம் சந்தித்து வந்தது. இன்னைக்கு வந்து உலகம் முழுவதும் எல்லா நாடுகளிலும் பார்க்கக்கூடிய ஒரு வளர்ந்த நிலைக்கு, அதே மாதிரி குவாலிட்டி ப்ரோக்ராம். தொடக்க காலத்தில் நானுமே நிறைய நிகழ்ச்சிகளை, திருவழிபாட்டு பற்றிய நிகழ்ச்சிகளை நான் வழங்கியிருக்கிறேன். ஸோ இந்த வளர்ச்சிக்கு வந்து நிச்சயமாக மாதா தொலைக்காட்சி அந்த குழுவுக்கு நாம் நன்றியையும் பாராட்டையும் நாம் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த ஊடகங்கள்ல வந்து இன்னைக்கு வந்து இந்த ஹோப்லெஸ் சுச்சுவேஷன், அதுல வந்து ஒரு மன உறுதி அப்படிங்கும் போது அந்த ஒன்றிப்பு, மன உறுதி இதெல்லாம் கொடுக்கின்றதுக்கு இந்த ஊடகங்கள் வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கு அப்படின்னு சொன்னேன். madhatv ஆரம்பிக்கப்பட்ட அந்த காலகட்டத்துல நீங்க கூட அந்த ஃபங்க்ஷன்ல கலந்துகிட்டதா சொன்னீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமா ஃபாதர், ஆமா ஆமா. நான் madha டிவி வந்த அந்த காலத்துல முதல் முதல்ல திருச்சியில ஒரு இது போட்டிருந்தாங்க, ஒரு மாநாடு மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. அதற்கு நானும் போயிருக்கேன். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இறைவனோட ஒன்றிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஆலயத்துக்கு செல்லும் போது மட்டும்தான் இருந்தது. அந்த காலத்துல நிறைய சேனல்ஸும் உருவாச்சு. ஆனால் அது எல்லாமே வேற விதமான நிகழ்ச்சிகளை தான் ஒளிபரப்புற மாதிரி இருந்தது. அந்த காலகட்டத்துல இறைவனோட ஒன்றிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்குமா அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்த காலம் அது. மக்கள் வந்து நிறைய எதிர்பார்ப்போட இருந்தாங்க. எத்தனையோ ஒரு விதமான நிகழ்வுகள்லாம் நடக்குதே, ஆனா இறைவனை பற்றிய விஷயங்கள், குறிப்பா அந்த மியூசிக்ல இன்ட்ரெஸ்ட் உண்டு எனக்கு. ஸோ அந்த பாடல்கள், கிறிஸ்தவ பாடல்கள் கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பா ஏதாவது ஒரு இது இருக்காதா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும் போது madha TV வந்து ஒரு ஒரு நல்லதொரு ஒரு நிகழ்வாக எங்களுக்கு தோணுச்சு. ஒரு உருவானது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு நிகழ்வாக எங்களுக்கு தோணுச்சு. அதன் மூலமாக 11 வருஷமாக madha TV செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சிகளிலும் நாங்கள் வந்து அது கலந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய விதமான மாற்றங்களை எங்களுக்குள்ள ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது.
அதுதான் திருச்சபையில வந்து இப்போ நாம சொன்னது போல அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து படிப்படியாக வளர்ச்சி அடைந்து இன்னைக்கு சமூக ஊடகங்களை அதிகமாக பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு என்கரேஜ்மெண்ட், ஒரு ஊக்கப்படுத்தும் ஒரு நிகழ்வுகளை நாம் பார்க்கிறோம். திருத்தந்தை அடிக்கடி சொல்வது உண்டு. எனவே அப்படி பார்க்கின்ற பொழுது இன்னைக்கு நியூ மீடியா இனிஷியேட்டிவ், டிஜிட்டல் வேர்ல்டில் புதிய அந்த முன்முயற்சிகள், அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் மாதா தொலைக்காட்சியோட நிகழ்ச்சி. அதில் நமக்கு வந்து mission, what is the mission அப்படிங்கும்போது இந்த ஜூபிலி ஆண்டில் அந்த ஹோப்லெஸ் பீப்புளுக்கு ஹோப் கொடுக்கறது, அதாவது நம்பிக்கை இழந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கறது, அவங்களுக்கு ஒரு மன உறுதி, மனசு விட்டு போயிடுதுன்னு சொல்றாங்கல்ல, மன நடைபணங்கள் போல வாழக்கூடிய, அதில் அந்த மன உறுதியை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இப்போ பிரின்சிபால் மேம் சொன்னது போல, மோனிகா சொன்னது போல, நிறைய அந்த எக்ஸாம் எழுதும் போதெல்லாம் அவங்களுக்கு அந்த மன உறுதி குழந்தை. இதில் பைபிளில் பார்த்தீங்கன்னாக்கா மத்தேயு நற்செய்தி 9ஆம் அதிகாரத்தில் அருமையான ஒரு நிகழ்வை நற்செய்தியாளர் பதிவு செய்திருக்கிறார். ரெண்டு நிகழ்ச்சி. ஒன்று வந்து பெரும்பாடுள்ள அந்த பெண், அந்த பெண்ணுக்கு வந்து மருத்துவர்களால் கைவிடப்பட்ட ஒரு நிலை, எல்லாம் உள்ளதெல்லாம் செலவழிச்சிட்டா அந்த பெண், ஆனா ஒண்ணுமே இல்லை, ஹோப்லெஸ் சுச்சுவேஷன். அப்ப இயேசுவின் ஆடையை விளிம்பை தொட்டால் போதும் நான் குணமடைவேன் அப்படின்னு சொல்லி அந்த பெரும்பாடுள்ள இரத்தப்போக்குடைய பெண் இயேசுவின் ஆடையின் விளிம்பை தொட்டால் சுகம் பெற்றாள். அதுதாங்க ஹோப்பு. இந்த ஜூபிலி ஆண்டுல அதுதான் அந்த மன உறுதி இருந்துச்சு பார்த்தீங்களா, இயேசுவை போய் தொட்டால் நான் குணமடைவேன், அதுதான் மன உறுதிங்க, அதுதான் நமக்கு வேணும். அடுத்து ரெண்டாவது, ஜெபக்கூட தலைவன் யாயிர், அவருடைய மகள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். இயேசுவை கூப்பிடுறார், இயேசு போய் கொண்டிருக்கிறார். அந்த வழியில தான் இந்த பெண்ணுக்கு சுகம் கிடைத்தது. அங்க வீட்டுக்கு போன குழந்தை இறந்து விட்டால் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. வேர்ட்ஸ் ஆஃப் டிஸ்கரேஜ்மெண்ட், எல்லாம் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப இயேசு எல்லாரையும் வெளியே போக சொல்லிட்டு, சிறுமி சாகவில்லை தூங்குகிறாள், எல்லாம் சிரிக்கிறாங்க. இன்னைக்கு உலகம் நம்மளை பார்த்து அதான் சிரிக்குது. மன உறுதி வேண்டும், ஹோப் வேணும் அப்படின்னா சிரிக்குது. ஆனா அதையெல்லாம் கடந்து நாம் செய்ய வேண்டிய ஒரு பணி இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ஒரு சிறந்த பணி. எனவே இயேசு அங்க போய் அந்த சிறுமியை எழுந்திரு தலித்தாக்கும் என்று சொல்லி அந்த சிறுமியை எழுப்பி உயிர் கொடுக்கிறார். இதெல்லாம் அந்த ஜூபிலி ஆண்டுல அந்த எதிர்நோக்கின் திருப்பயணிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த சிலுவையை பற்றி கொண்டு நடக்கின்ற பொழுது நமக்கு சுகம் கிடைக்கிறது, நமக்கு வாழ்க்கையில் ஒரு விடுதலை கிடைக்கிறது அப்படிங்கிறது ஒரு மைய கருத்தாக எடுக்கணும். அதுதான் நம்ம திருப்பலியிலையும் எக்லேசியல் கம்யூனியன், நாம் ஒருவர் ஒருவருக்கு சமாதானம் சொல்லிக் கொள்கிறோம், உறவின் வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நமக்குள்ள அந்த ஒற்றுமை, வாழ்வது நான் அல்ல என்னில் கிறிஸ்துவே வாழ்கிறார். கலாத்தியர் கடிதம் 2ஆம் அதிகாரத்திலே வாசிப்பது போல கிறிஸ்துவோடு நாம் ஒன்றிணைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த எக்லேசியல் கம்யூனியன், திரு அவையின் ஒன்றிப்பு, சாக்ரமெண்டல் கம்யூனியன், அந்த அருட்சாதன ஒன்றிப்பு, அதுல போய் நாம ஆண்டவருடைய உடலை நாம் உணவாக உட்கொள்கிறோம். இது ரெண்டும் சேர்ந்து இணைக்கின்ற பொழுது நாம் திரு அவையிலே கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்டு பயணம் செய்கின்ற பொழுது, அந்த ஜூபிலி லோகோ சொல்வது போல சிலுவையை பற்றி கொண்டு பயணிக்கின்ற பொழுது வாழ்க்கை போராட்டங்களில் நாம் எளிதாக வெற்றி கொள்ள முடியும். இந்த நம்பிக்கையை இன்னைக்கு ஊடகங்கள் தரணும். அதுதான் இந்த ஜூபிலி ஆண்டுல ஒரு தலையான பணியாக இருக்கு. அதான் மிஷன் ஆஃப் the church. எனவே இந்த ப்ரேயர், பல்வேறு ஆன்லைன் ப்ரேயர்ஸ், நிறைய யூடியூப் சேனல்ஸு, இந்த கொரோனா டைம்ல நீங்க சொன்னது போல நிறைய பேர் யூடியூப் சேனல்ஸு இது பண்ணி அதன் வழியாக நிறைய இறைவார்த்தை சொல்றாங்க.
ஆமா.
ஆனா இந்த யூடியூப் சேனல்ஸ் வழியாக பார்க்கக்கூடியது எல்லாமே எங்க அழைச்சிட்டு போனோம் அப்படின்னாக்க உண்மையான பங்கேற்பு, உண்மையாகவே ஆலயங்களுக்கு போய் அங்கு பங்கெடுக்க வேண்டும். நான் யூடியூப்லயே பார்த்துக்கிறேன் அப்படின்னு உட்காந்துடக்கூடாது. அந்த இதெல்லாம் ஒரு முன் முயற்சிகள். இதெல்லாம் நம்மளை வந்து இயேசுவை நோக்கி நெருக்கமாக அழைத்து செல்ல வேண்டும். நமது வாழ்க்கையில் பல்வேறு நிலைகளில் படிப்பாக இருக்கட்டும், பல்வேறு நோயாக இருக்கணும், கஷ்ட நஷ்டங்களாக இருக்கணும், எல்லாத்துலேயும் அந்த மன உறுதி வேண்டும். அந்த கன்விக்ஷன் அது வந்து நிச்சயமாக நாம் பைபிளில் வாசிக்கிறோம், நம்ம வாழ்க்கை அனுபவங்களை அதோட நாம் இணைத்து நாம் இப்போ கலந்துரையாடலில் பங்கு பெற்றோம். ரொம்ப சிறப்பாக உங்கள் அனுபவங்களை நீங்கள் பகிர்ந்து கொண்டீர்கள். ரொம்ப மகிழ்ச்சி. நிச்சயமாக ஆஸ் அ பிரின்சிபால் நீங்கள் நிறைய வழி நடத்தலாம். ஆஸ் அ ஃபியூச்சர் டீச்சர், எதிர்காலத்தில் ஒரு ஆசிரியர் என்ற முறையிலே மாணவ மாணவிகளுக்கு இன்னைக்கு ரொம்ப தேவை அது. ஏன்னா ரொம்ப
மன உறுதி ரொம்ப தேவை. ஏன்னா இப்ப ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவங்க வந்து மனம் தளர்ந்து போயிடுறாங்க. ஒரு நம்பிக்கை இல்லாம இவ்வளவுதான் லைஃப் அப்படிங்கிற மாதிரி இப்ப வந்து இருக்காங்க. ஆனா அது கிடையாது. நம்ம வந்து மன உறுதியோட இருந்தாதான் நம்ம லைஃப்ல எதுவா இருந்தாலும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறது நம்ம வந்து கடவுளோட நம்பிக்கையும் இருக்கணும். நம்ம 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 தான் எல்லாமே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இல்லாம கடவுள்கிட்ட நம்ம வந்து இது கேட்டிருக்கோம், கண்டிப்பா நம்மளுக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படிங்கிற மன உறுதி இருக்கணும்.
இன்னைக்கு மீடியாவில் வந்து இன்ஃப்ளூயன்சஸ் அப்படின்னு சொல்லி அது ஒரு தனி ப்ரொஃபஷனாக உருவெடுத்திருக்கு. ஒரு பொய்யான தகவலை உண்மையை போல சித்தரித்து வணிக ரீதியாக தவறான தகவல்களை பகிர்ந்து கொண்டு ஒரு வர்த்தகத்துக்கு ஈர்க்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சஸ், அவங்களுக்கு நம்ம பணம் கொடுத்து செய்கிறோம். நம்ம அது மாதிரி செய்யக்கூடாது. We are also influencers, but positive influencers. ஒரு தவறான தகவலை நம்முடைய ஊடகங்களில் நாம் பகிர்ந்து கொள்வதில்லை. ஆனால் உண்மையான அந்த இன்ஃப்ளூயன்ஸ் என்ன அப்படின்னாக்க இறை நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் உண்மையான இன்ஃப்ளூயன்ஸ். அதை நாம் பகிர்ந்து கொள்கின்ற பொழுது நிச்சயமாக எல்லார் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியும் ஆசீர்வாதமும் இருக்கும்.
இவ்வளவு காலமும் நாம எப்படி நம்பிக்கையோடும் மன உறுதியோடும் இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி ஃபாதர் மிக அழகாக சொன்னார். பைபிள் வசனங்கள்ல இருந்து பலவிதமான உவமைகள்ல இருந்து நிறைய விஷயங்களை சொன்னாரு. கொலோசியர் 4ஆம் அதிகாரத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 6ஆம் வசனம், உங்கள் பேச்சு எப்பொழுதும் இனியதாயும் சுவையுடையதாயும் இருப்பதாக அப்படிங்கிற வார்த்தை இருக்கிறது. ஸோ madha டிவியில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நல்ல ஒரு கனிவான ஒரு commuincation இருக்கு அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனால இதை நம்ம வாழ்க்கையில நம்ம ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரோடு தொடர்பு கொள்ளும் போது எப்படி தொடர்பு கொள்ளணும் அப்படிங்கிறத முதல் கொண்டு இந்த பைபிள் வசனங்கள் நமக்கு madha TV மூலமா நமக்கு தெரிய வருது அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் இல்லை.
இப்போ மேம் வந்து அவங்களோட அனுபவத்தை சொன்னாங்க. நான் வந்து ஃப்யூச்சரில் ஒரு டீச்சராக, ஒரு நல்ல டீச்சராக எப்படி இந்த மாணவர்களுக்கு நம்பிக்கையும் மன உறுதியும் கொடுக்கணுங்கிறத நானும் நிறைய இவங்க சொல்கிறதுலேருந்து நிறைய நான் கற்றுக்கிட்டேன். நான் இதை வந்து ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ஜூபிலி ஆண்டு கொண்டாட்டம் எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்ற தலைப்பிலே நாம் சிந்தித்த அந்த நிகழ்வுகள், இப்பொழுது நடைபெற்ற கருத்து பகிர்வு எல்லாமே நாம் அந்த வாழ்க்கை போராட்டம் நிறைந்த வாழ்க்கையிலே எவ்வாறு எதிர்நீச்சல் போட்டு செல்வது, கிறிஸ்துவோடு ஒன்றித்து செல்வது என்பதை பற்றிய ஒரு நல்ல சிந்தனை. இதை madha TV செய்து வரக்கூடிய இந்த பணியோடு தொடர்பு படுத்தி இன்னும் அதிகமாக we are positive influences, இன்னும் அதிகமாக மக்களுக்கு அந்த எதிர்நோக்கையும் விடாமுயற்சியும் மன உறுதியும் கொடுக்கக்கூடிய ஒரு கருவியாக madha தொலைக்காட்சி நிச்சயமாக பயன்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த பணியை இன்னும் madha TV சிறப்பாக செய்வதற்கு எங்களால் முடிந்த உதவியும் ஒத்துழைப்பையும் ஜபங்களையும் நாங்கள் உரித்தாக்கிக் கொள்கின்றோம். பங்கு பெற்ற உங்கள் இருவருக்கும் நன்றி. madha தொலைக்காட்சி நேயர்கள், அந்த தொலைக்காட்சி குழுவிலே ஒருங்கிணைக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றியும் வாழ்த்தையும் இறையாசிரியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜூபிலி வாழ்த்துக்கள்.